அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் காலையில் kara chutney பண்ணேங்க. இப்போ கொஞ்சமாக இருக்குது, இது போகாது. அதுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இட்லி podi, இட்லி பொடியில் எல்லா மசாலாவும் சேர்த்துருக்கேன். நான் இதில் வெங்காயமும் தக்காளியும் கூட சேர்த்துருக்கேன். இதில் பாருங்கள், ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறேங்க. ரெண்டு ஸ்பூன் போட்டு இதை கொஞ்சம் லைட்டாக பவுடராக அரைச்சிட்டு வர போகிறேன். இப்படி நர நரன்னு தானே அரைப்போம், அதனால் நர நரன்னு அரைச்சி அதனால தான் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்தேன். இப்போது இந்த chutney அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க இட்லி podi kara chutney. நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? நாங்கள் நிறைய முறை ட்ரை பண்ணியிருக்கோம், அபூர்வமாக இருக்கும். இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் காய வச்சுருக்கேன், தாளிப்பு கொடுத்துடலாம். டக்குன்னு இந்த இட்லி podi kara chutney டக்குன்னு செஞ்சிடலாம். இட்லி chutney குறைவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து தனியாக இதுக்கு இதே மாதிரி பொடி பண்ணி தாளிதம் பண்ணி இறக்கிடலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இதை கொட்டிடலாம். மீந்த சட்னிலன்னு இல்லைங்க, சட்னியே எதுவும் இல்லைன்னா கூட இந்த இட்லி பொடியை தண்ணி விட்டு அரைச்சி தாளிதம் பண்ணி இறக்குனிங்கன்னா சூப்பராக இட்லி podi kara chutney ரெடி. இப்போ லைட்டாக கொதி வந்தோன்னே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொதி வந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், சுவையான இட்லி podi kara chutney ரெடி ஆகிடுது. டக்குன்னு அதிகம் பேர் வந்தாங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி சட்னி குறைவாக இருந்ததுன்னா டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.